சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஆசைகள் இருக்கலாம். உன்னுடைய ஆசைகள் அனைத்துமே உன் குடும்பத்திற்காக மட்டுமே உள்ளது. உனக்கான ஆசையை எதையுமே என்னிடம் சொல்லாமல் உன்னுடைய குடும்பம் நன்றாக இருந்தால் போதும் என்று கேட்கின்றாய். உனக்கென்று ஆசைகள் எதுவுமே இல்லையா? உனக்கு நான் எதையும் செய்ய மாட்டேன் என்று நினைத்து விட்டாயா? உன்னுடைய குடும்பத்தை நீ எப்படி பார்த்து ஒவ்வொன்றாக செய்து அவர்களுக்கு பிடித்தது போல் எல்லாவற்றையும் செய்கின்றாயா? அதே போல நானும் உனக்காக அனைத்தையும் பார்த்து பார்த்து செய்வேன். நீ நினைக்கின்றாய் நம்மை கண்டு கொள்ளவில்லை என்று கிடையாது. சாயப்பா, நான் உன்னை நிச்சயமாக கண்டு கொள்வேன். உன்னுடைய குடும்பத்திற்கே ஆணி வேறாக இருப்பேன். அதனால் நீ நன்றாக இருந்தால்தான் அனைத்துமே நன்றாகவே இருக்கும். உன் குடும்பத்தில் அது உனக்கும் நன்றாக தெரிந்ததுதான். ஆனாலும் நீ உன்னை கவனித்துக் கொள்வதே கிடையாது. குடும்பம் குடும்பம் என்று சொல்லி குடும்பத்திற்குள்ளேயே உன் ஆசைகள் அனைத்தையும் அடக்க வைத்து கொண்டே இருக்க. சீக்கிரமாக சொல்கிறேன், நான் இதுவரை எதையும் விளையாட்டாகவோ உன்னை ஆசைப்பட்ட அளவுக்கு எதையும் சொன்னது கிடையாது. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் உன் மனதுக்குள் வைத்திருக்கிறாய் பாசங்களா, அந்த ஆசைகள் நிச்சயமாகவே நடக்கும். இதுவரை நீ யாருக்கும் எந்த துரோகமும் செய்தது கிடையாது. உன்னுடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். இதில் எந்த தப்பும் இல்லை. உனக்கான ஆசைகள் உனக்கு நிச்சயமாகவே கிடைக்கும். நீ ஏதேதோ போட்டு குழப்பிக்கொள்ளாதே. உனக்கானது கிடைக்காது, மற்றவர்களுக்காவது கேட்போம், கிடைக்கட்டும் என்று உனக்கானது நீ பெற்றுக்கொள்ளும் நேரம் வெகு தூரத்தில் இல்லை, உன் அருகில் வந்துவிட்டது. அதனால் மனதை எப்பொழுதுமே, இப்பொழுதல்ல எப்பொழுதுமே கலக்கமாகவே வைத்திருக்காதே. நீ என்னுடைய குழந்தை, நீ என்னுடைய குழந்தை, அதில் முதலில் தெரிந்து கொள். உன்னை ஒரு நாளும் தவிர்க்க விட மாட்டேன். உன்னை காயப்படுத்தி அனைவருக்கும் உதாரணமாக நீ இருக்கின்றாய். எல்லோரும் உன்னை பார்த்து இவளைப் போல் கெட்டு போகக்கூடாது, வாழ்க்கையில் எல்லாவற்றையும் வைத்திருந்தால் எப்படித்தான் எல்லாவற்றையுமே இழந்தாய், இவள் ஒரு அதிர்ஷ்டம் இல்லாதவள், இப்படி எல்லாம் சொன்னார்கள் பாத்தியா? அவர்களுக்கு நேராகவும் வாழப்போகிறாய். எதுவும் கிடைக்காதது. அதனால் மற்றவர்களுக்கு நம் குடும்பத்திற்கு கேட்போம் என்ற வாழ்க்கையை எப்போதும் விரக்தியாக பார்க்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக இருக்கும் போகும் நாள் வந்துவிட்டது. அதை நினைத்து சந்தோஷம் மட்டும் படு. எல்லா இடத்திலும் உனக்கு துணையாகவும் பாதுகாப்பாகவும் அனைத்து சகல விஷயங்களையும் செய்து தர நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.